இப்போ வந்து புங்கம்பூ அள்ளிக்கலாம்.
நிறையா இருக்குதா.
சூப்பராக இருக்கு பார்க்கறதுக்கு.
அருமையாக இருக்குது பாரு, ரோஸு கலராக என்ன அழகா.
புரடி வலி, கழுத்து வலி, இந்த மாதிரி வந்து தலை சுத்தல், முழங்கால் வலி, இதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. ரொம்ப ரொம்ப பித்தத்துக்கு தான் ரொம்ப நல்லது. இந்த புங்கம்பூவையும் தனியாகவும் செய்யலாம், இல்லைன்னா இந்த மாதிரி முருங்கைக்கீரையும் சேர்த்தும் செய்யலாம். எப்படி செஞ்சாலுமே நம்ம உடம்புக்கும் நல்லது தான். நீங்கள் அடிக்கடி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க.
ஆரம்பத்தில் வந்து பழைய காலத்தில் நாங்கள் செஞ்சு சாப்பிட்டதை தான் உங்களுக்கெல்லாம் தெரியாதுன்னு இப்போ நாங்கள் செஞ்சு காமிக்கிறோம். நீங்களும் அது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்கன்னுட்டு இப்போ நாங்கள் செஞ்சு காமிக்கிறோம்.
வாழைப்பூவும் முருங்கை இலையும் சேர்த்து செஞ்சோம்னா எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட்ல தான் இருக்குது.
இருக்கிற டேஸ்ட்டுக்கு ஒருத்தருக்குமே கொடுக்காமே நானே தின்னுட்டா தேவணும்னு வருது.
நல்ல டேஸ்டா இருக்குது.
அவ்வளோ சூப்பராக இருக்குது.
நல்லா இழுத்து பிடிங்க.
இந்த அளவுக்கு போகிற பூவு இப்போ வந்து படுதாவை சுற்றி எடுத்துக்கலாம்.
அத்தா நிறையா இருக்கே.
இப்போ வந்து புங்கம்பூ அள்ளிக்கலாம்.
நிறையா இருக்குதா.
சூப்பராக இருக்கு பார்க்கறதுக்கு.
அருமையாக இருக்குது பாரு, ரோஸு கலராக என்ன அழகா.
இந்த அளவுக்கு வந்து புங்கம்பூ அலக்கி எடுத்துக்கிட்டோம்.
இப்போ வந்து முருங்கைக்கீரை பறிச்சுக்கிட்டு வந்து காமிக்கிறோம்.
வணக்கம், எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? இன்னைக்கு வீடியோவில் என்ன செய்ய போகிறோம்னா புங்கம்பூவும் முருங்கைக்கீரையும் வச்சு பொரியல் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறோம்னு பார்க்கலாம். புங்கம்பூ பொரியலுக்கு வந்து முருங்கைக்கீரையை உருவி எடுத்துக்கலாம். இந்த புங்கம்பூவோட அந்த கீரை முருங்கைக்கீரையும் போட்டு வச்சா அவ்வளோ அபூர்வமாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ருசியாக இருக்கும். இதுதான் நாங்கள் வந்து அடிக்கடி செய்கிறது. புரடி வலி, கழுத்து வலி, இந்த மாதிரி வந்து தலை சுத்தல், முழங்கால் வலி, இதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. ரொம்ப ரொம்ப பித்தத்துக்கு தான் ரொம்ப நல்லது. இந்த புங்கம்பூவையும் தனியாகவும் செய்யலாம், இல்லைன்னா இந்த மாதிரி முருங்கைக்கீரையும் சேர்த்தும் செய்யலாம். எப்படி செஞ்சாலுமே நம்ம உடம்புக்கும் நல்லது தான். நீங்கள் அடிக்கடி இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. அதுக்கு முன்ன நாட்டு நண்டு, வரப்பு நண்டு, குளத்து நத்தை, ஏரியில் எல்லாமே பொறுக்கிக்கிட்டு வந்து இந்த முருங்கைக்கீரையும் உருவி போட்டு நம்ம செய்வோம். இப்போ எல்லாம் வந்து எல்லாம் காய்கறி தான். காய்கறி, சாம்பார், பொரியல், வறுவல், இதுதான் இப்போ சாப்பிடுதோ இப்போ உள்ளதுவோ. நாங்கள் 6 மணிக்கு நடவு நட்டுட்டு வந்து குழம்பு வைக்க ஒன்றும் இல்லைன்னாக்கா இந்த முருங்கைக்கீரையும் 2 வெங்காயமும் உருவி போட்டாலே எங்களுக்கு ஒரு குழம்பாயிடும். ஒரு குடும்பமே நாங்கள் சாப்பிட்ருவோம். மிச்சமும் இருந்து காலையில் சுட வச்சு காலையில் வேலைக்கு போகிறப்பையும் பிள்ளைங்களுக்கும் கொடுத்து பள்ளிக்கூடம் அனுப்பி விட்டுட்டு நாங்களும் சாப்பிட்டுட்டு வேலைக்கு போவோம்.
அப்போ எல்லாம் நாங்கள்லாம் என்ன பண்ணுவோம்னா கொல்லையில் காய்கறி போட்டு வச்சுக்கிட்டு தான் பறித்து குழம்பு வைப்போம். காசு கொடுத்தாலாம் வாங்க மாட்டோம். அப்போது ரொம்ப வறுமையில் இருப்போம். இப்போ தான் இந்த உலகத்து காய்கறியை வாங்கி, உரம் வச்ச காய்கறியை வாங்கி தின்றுட்டு சத்து இல்லாமல் இருக்குவோம். நாங்கள்லாம் அந்த நேரத்தில் தின்ன ஊட்டம் தான் இன்றைக்கும் நாங்கள் அந்த தின்ன காய்கறியை என்னென்ன செய்யணுமோ அதை செஞ்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இதெல்லாம் நாங்கள் செய்கிறோம்னாக்கா இதெல்லாம் நாங்கள் தின்னு ருசி பார்த்தா தான் இதெல்லாம் நாங்கள் செஞ்சு சாப்பிட்றோம். ஆரம்பத்தில் வந்து பழைய காலத்தில் நாங்கள் செஞ்சு சாப்பிட்டதை தான் உங்களுக்கெல்லாம் தெரியாதுன்னு இப்போ நாங்கள் செஞ்சு காமிக்கிறோம். நீங்களும் அது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்கன்னுட்டு இப்போ நாங்கள் செஞ்சு காமிக்கிறோம்.
சவுசவு, கேரட்டு, பீன்ஸு, பீட்ரூட்டு இந்த இதெல்லாம் இப்போ உள்ள காய்கறி தான். அப்போ எல்லாம் வந்து எங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி காய்கறியே தெரியாது. கொள்ளை காய் தான். கத்திரிக்காய், முருங்கைக்காய், வெண்டைக்காய், மாங்காய், கீரைதண்டு இந்த காய்கறி தான் நாங்கள்லாம் சின்ன பிள்ளையிலேருந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தது. இப்போ வந்து தான் எங்கள் காலத்தில் இந்த என்னென்ன காய்கறியோ இங்கிலீஷ் காய்கறியெல்லாம் வந்திருக்கு. இப்போ நாங்கள் இதெல்லாம் வந்து பழைய காலத்து முறையில் தான் நாங்கள் செஞ்சு உங்களுக்கு தெரியுமோ தெரியாதுன்னு தான் நாங்கள் வீடியோவில் போட்டு காமிக்கிறோம். கீரையை உருவிட்டேன். அவங்க வந்து வெங்காயம் வெட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. நான் வந்து தேங்காய் திருவிக்கிட்டு இருக்கிறேன். அடுப்பு பற்ற வைங்க. நான் போய் புங்காம்பூவையும் முருங்கைக்கீரையும் அலசிக்கிட்டு வந்துடுறேன்.
நான் பற்ற வைக்கிறோம், போய் அடைச்சிக்கிட்டு வா. வைக்கலை வச்சு பற்ற வைக்கிறோம்னு நினைக்காதீங்க. அப்போ எல்லாம் நாங்கள் வைக்கலை சுருட்டி வச்சு தான் அடுப்பு பற்ற வச்சு அது மேலே விரவ வைப்போம். அந்த மடலில் இப்போ செய்கிறோம். புங்காம்பூவும் முருங்கைக்கீரையும் வதக்குறதுக்கு சட்டி அடுப்பில் வச்சிடலாம். சட்டி சூடாயிட்டு இப்போ பொரியலுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிட்டு இப்போ கடுகு சேர்த்துக்கலாம்.
கடுகு நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ வர மிளகாய் சேர்த்துக்கலாம். மிளகாய் நல்லா செவந்து வந்துடுச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கலாம்.
மிளகாய் வெங்காயமெல்லாம் நல்லா வதங்கி போயிட்டு இப்போ கீரையை சேர்த்துக்கலாம்.
இப்போ நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கீரை செத்த வதங்கி வந்தாப்பில தான் புங்கம்பூவை போட்டுக்கணும்.
புங்காம்பூவை நல்லா அலசி எடுத்தாந்தாச்சு. இப்போ கீரை நல்லா வதங்கி போயிட்டு அதோட சேர்த்துக்கலாம். கீரையோட புங்காம்பூவும் சேர்த்துக்கலாம்.
நல்லா சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். முருங்கைக்கீரைக்கும் புங்கம்பூவுக்கும் அப்படியே வாசம் கம கமன்னு தூக்குது. அப்படியே மூக்கை அப்படியே தொலைக்குது. அதுக்கு முன்ன பிள்ளைங்க பள்ளிக்கூடம் போயிட்டு வந்தாக்கா வீட்டில் ஏதாச்சும் செஞ்சு கொடுத்தா சாப்பிடுங்க, அது மாதிரி செய்யுங்கம்மா, ஏதாச்சும் செஞ்சு கொடுமான்னு கேட்குங்க. இப்போ வந்து எல்லாமே வந்து கடையில் தான் வாங்கி கொடுக்குதுவோ. அதனால வந்து வீட்டில் உள்ள இதையும் வந்து பிள்ளைங்க கேட்கறது இல்லை. உடனே காசு கொடுங்க கடையில் போய் வாங்கிக்கிறோங்குது, இல்லைன்னா வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி சாப்பிடுதுவோம்.
சாப்பாடு கூட பள்ளிக்கூடம் விட்டு வந்து வீட்டில் சாப்பிட மாட்டேங்குதுவோ.
கீரை புங்காம்பூவெல்லாம் எல்லாம் சேர்ந்து வதங்கிட்டு இப்போ சீரகத்தை கசக்கி போடலாம். நாங்கள் அப்போயெல்லாம் அப்படி தான் கையால் கசக்கி போடுவோம் சீரகத்தை. இப்போ அதே மாதிரி கசக்கி போடுறோம்.
கிண்டி விட்டுக்கலாம். முருங்கைக்கீரையும் புங்கம்பூவும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தேங்காய் சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் கலந்து வதக்கி விட்டுக்கலாம். சத்தான புங்கம்பூ பொரியலும் ரெடி ஆயிட்டு. இதை பாருங்க, பார்க்க பார்க்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போ பொரியலை இறக்கி சாப்பிட்டு பார்த்துடலாம்.
வாங்க இறக்கிடுவோம்.
இன்னைக்கு மாமி ரெண்டு பேரும் சேர்ந்து புங்கம்பூவும் முருங்கைக்கீரையும் வச்சு சூப்பரான பொரியல் செஞ்சுருக்காங்க. என்னை வந்து டேஸ்ட் பார்க்கறத கூப்பிட்டுருக்காங்க. இப்போ நான் சாப்பிட்டு பார்க்க போகிறேன். நான் இது வரைக்கும் வந்து இது சாப்பிட்டதே கிடையாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து சாப்பிட்டு பார்க்க போகிறேன். மாமியெல்லாம் வந்து சாப்பிட்ருக்காங்க நிறைய செஞ்சு. மாமி
நாங்கள்லாம் சாப்பிட்டுருக்குறோம்.
நாங்களாம் செஞ்சு சாப்பிட்டோம்.
நல்லா வாசனையே சூப்பராக இருக்கே,
தின்னு பாரு அதோட டேஸ்ட்டு எப்படி இருக்கும்னு.
நல்லா சுட சுட இருக்குது.
நாங்கள் செஞ்சதை நீ முன்ன ஃபஸ்ட்டில் நீ சாப்பிட்டு பாருங்களா.
ஆ சூப்பராக இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. இது டேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா புங்கம்பூவில் செஞ்சதுன்னே சொல்ல மாட்டாங்க. வாழைப்பூவும் முருங்கையிலையும் சேர்த்து செஞ்சோம்னா எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட்டில் தான் இருக்குது. கசப்பெல்லாம் எதுவுமே இல்லை, நல்லா சூப்பராக இருக்குது. இன்னும் சாப்பிட சாப்பிட சாப்பிடணும் போலே தான் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா கார குழம்புக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு சேர்த்து சாப்பிட்டோம்னு வச்சுங்க, செம்மையாக இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
ஏம்மா எதுவும் மில்ல முடியுதாம்மா?
அதனால தானே எனக்கு இவ்வளோ லேட்டாகுது.
ஆ.
பல்லு அதனால தானே, இல்லைன்னா நானே மில்ல மில்லு இறக்கிடுவேனே.
ஆ.
இருக்கிற டேஸ்ட்டுக்கு ஒருத்தருக்குமே கொடுக்காமே நானே தின்னுட்டா தேவணும்னு வருது.
ம்.
நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
அவ்வளோ சூப்பராக இருக்குது.
நாங்கள் ரெண்டு பேரும் முருங்கைக்கீரையும் புங்கம்பூவையும் வச்சு பொரியல் செஞ்சுருக்குறோம். நாங்கள் செஞ்சது மாதிரியே நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
மாமி ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படி செஞ்சாங்களோ அதே மாதிரி நீங்களும் வந்து செஞ்சு பாருங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மருத்துவ குணம் இருக்குது. உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. கண்டிப்பாக செஞ்சு பார்த்தீங்கன்னா நீங்கள் திரும்ப விடவே மாட்டீங்க. அந்த புங்கம்பூ சீசன் வந்து எப்போ வரும் அப்படின்னு வெயிட் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் வந்து மறக்காமல் சொல்லுங்கள்.
அதே மாதிரி மருமக சொன்னது மாதிரியே செஞ்சுருங்க.